ஆன்மீகம் அப்படின்றது நம்மளை அன்பை வழிகாட்டக்கூடிய ஒரு உயர்ந்த சக்தி. இந்த உயர்ந்த சக்திக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பெயர் தான் கடவுள். இல்லைன்னா தெய்வீக இருப்பை குறிக்கக்கூடிய பிற சொற்களாக கூட இருக்கலாம். ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வத்தை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆன்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி ரெண்டு தொடர்ந்து அம்மனை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பேர் பிட்டாபுரத்தி அம்மன் திருக்கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலுக்கு வடமேற்கு முனையில அமைஞ்சிருக்கு இந்த பிட்டாபுரத்தி அம்மன் கோவில். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோயை குணப்படுத்துறது தான் இந்த அம்மனோட சிறப்பம்சம். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலுக்கு வடமேற்கு முனையில் அமைஞ்சிருக்கு அருள்மிகு பிட்டாபுரத்தி அம்மன் திருக்கோவில். இங்க வீழ்ச்சி இருந்த பக்தர்களுக்கு அருள்பாலிச்சு வரக்கூடிய அன்னைய வடக்குவாய் செல்வி, நெல்லை மாகாளி, செண்பக செல்வி அப்படின்னு அழைக்கிறாங்க. இப்போ இந்த அம்மன் puttaththi amman அப்படின்ற பெயரால பக்தர்களால் அழைக்கப்படுறா. கோவிலுக்கு நுழைஞ்சதுமே சின்ன பலிபீடமும் கொடிமரமும் பெரிய பலிபீடமும் இருக்கு. அதை தொடர்ந்து வடக்கு முகமா அனுக்கிய விநாயகரும் வடமேற்கு முனையில கிழக்கு முகமா அகோர விநாயகரும் காட்சி தர்றாங்க. இதை அடுத்து மகா மண்டபம் இருக்கு. இங்க நின்னுதான் அம்மனை வழிபட முடியும். இங்க இருக்கக்கூடிய அம்மன் நான்கு திருக்கரங்களோட வலது கைகள்ல உடுக்கையும் சூலமும் இடது கையில பாசமும் கபாலமும் கொண்டு காட்சி கொடுக்கிறா. அன்னையோட திருவடிக்கு கீழே அரக்கன் வீழ்ந்து கிடக்க அழகிய எழிலோட வீழ்ச்சி இருக்கிறா. கிட்டக்க ரெண்டு பக்கமும் படைக்கல தேவியும், அதாவது அஸ்திர தேவதை சீபலி அம்மனும் ராஜராஜேஸ்வரியும் செப்பு படிமங்கள்ல காட்சி கொடுக்குறாங்க. இந்த ஆலயத்துல விநாயகர், நெல்லையப்பர், காந்திமதி, நந்தி, வள்ளி, முருகன், தெய்வானை, மயில் மற்றும் ஐந்து சிறு தெய்வங்களும் பதினான்கு கன்னியர்களோட கற்படிமங்களும் இருக்கு. அம்மனோட கருவறையை அடுத்து அர்த்த மண்டபமும் அதுக்கு அடுத்து கருவறையும் இருக்கு. கருவறையில அன்னை பிட்டாபுரத்தி அம்மன் சுமார் ஆறு அடி உயரத்துல ஐந்து அடி அகலத்துல அழகிய இருக்கையில வலது கால பீடத்துக்கு மேல ஊன்றி இடது கால தொங்க விட்டு வலது கைகள்ல அரவு, வேதாளம், வாள், சூலம் இது எல்லாத்தையும் தாங்கி இடது கைகள்ல தீ, மணி, கேடயம், கபாலம் இது எல்லாத்தையும் தாங்கியும் இருக்கைக்கு கீழே வீழ்ந்து கிடக்கக்கூடிய அரக்கனை வலது கை சூலத்தால அழுத்தியபடி எழிற்கோலம் காட்டுறா. இந்த எழிற்கோலத்தின தசரா அன்னைக்கு பார்க்கலாம். இந்த அன்னைக்கு நடைபெற ரெண்டு நேர பூஜையிலையும் பிட்டு படைக்கப்படுறது சிறப்பான ஒண்ணு. பிட்டு படைக்கிறதுனாலதான் இந்த அம்மனுக்கு பிட்டாபுரத்தி அம்மன் அப்படின்னு பேர் வந்ததா சொல்லப்படுது. இந்த பிட்டை திருக்கோவில்ல பூஜை செஞ்சுட்டு வரக்கூடிய பல்லவராயர் வகுப்பை சேர்ந்தவங்க இந்த கோவில்லையே தயார் செஞ்சு அம்மனுக்கும் படைச்சிட்டு வராங்க. அம்மனுக்கு தீபாராதனை ஆனதுக்கு அப்புறமா அலங்காரத்துல ஏற்படக்கூடிய குறைகளை சரி செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி தீபாராதனை முடிஞ்சதுக்கு அப்புறமா மாலைகளையோ பூக்களையோ அம்மனுக்கு அணிவிக்கப்பட மாட்டாது அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோயை குணப்படுத்துறது இந்த அம்மனோட சிறப்பம்சம். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அறுபத்தி நான்கு விதமான நோய்களுக்கும் இந்த கோவில்ல வேர் கட்டி மையிடப்படுது. இப்படி செய்யறதுனால குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் குணமடையும் அப்படின்றது பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையா இருந்துட்டு வருது. இதை நிரூபிக்கிற விதமா நாள்தோறும் ஏராளமானவங்க நோயால பாதிக்கப்பட்டு இருக்கிற அவங்களோட குழந்தைகளை இந்த கோவிலுக்கு கொண்டு வந்து தீர்த்தத்தை தெளிச்சும் மையிட்டும் போறாங்க.
இந்துக்கள் மட்டும் இல்லாம பிற மதத்தை சேர்ந்தவங்களும் இந்த கோவிலுக்கு அவங்களோட குழந்தைகளை கொண்டு வந்து செல்றது சிறப்பம்சம். மகப்பேறு விரும்பியும் பீடைகள் நீங்கவும் நோய்கள் தீரவும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல திரளான பெண்கள் இந்த கோவிலுக்கு வந்து அம்மனை வேண்டிட்டு போறாங்க. ராகு கால நேரத்துல இந்த அம்மனை வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. வைகாசி பெருவிழா, புரட்டாசி தசரா திருவிழா, தை அமாவாசை, பங்குனி மாதம் நடைபெறக்கூடிய ஆண்டு திருமுழுக்கு, இந்த திருவிழாக்கள் எல்லாம் இந்த கோவில்ல சிறப்பா நடைபெறுது. இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய அகோர விநாயகர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். கோவிலோட பின்புறத்துல இப்போ இருக்கக்கூடிய விநாயகருக்கு முன்னாடி இந்த அகோர விநாயகரை தான் வழிபட்டாங்க. சிதையுற்ற இந்த விநாயகரை வழிபடக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால இந்த விநாயகரை, அதாவது அகோர விநாயகரை அகற்றிட்டு புதுசா ஒரு விநாயகரை, இப்போ இருக்கக்கூடிய விநாயகரை பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறாங்க. இதை அடுத்து அப்புறப்படுத்தப்பட்ட விநாயகரை தொண்டர்கள் நயினார் கோவில்ல வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்து அகற்றி குளத்துல போடணும்னு நினைச்சாங்க. அப்போ அகோர விநாயகரை வழிபட்டவங்க பிட்டாபுரத்தி அம்மனோட அனுமதியோட மறுபடியும் இந்த கோவில்லையே எழுந்தருள் செஞ்சு பிரதிஷ்டையும் செஞ்சாங்க. பழமை வாய்ந்த இந்த விநாயகரோட துதிக்கையும் ரெண்டு கைகளும் இடது செவியும் சிதஞ்சு போய் இருக்கும். இவர் மூன்று அடி உயரத்துல ரெண்டு அடி அகலத்துல குறுகிய கால்களோட அமர்ந்த கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு. சக்தி வாய்ந்த இந்த விநாயகர் முன்னாடி இருந்துதான் பூசாரி, அதாவது கோவில் அர்ச்சகர், நோய்வாய்ப்பட்டு வரக்கூடிய குழந்தைகளுக்கு திருநீரை கொடுத்தும் மையிட்டும் வேறு கட்டியும் வராரு. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஒரு காலத்துல சும்பன் நிசும்பன் அப்படின்ற அரக்கர்கள் பிரம்மனை குறித்து கடுமையா தவம் இருந்தாங்க. அவங்களோட தவத்துக்கு இறங்கின பிரம்மன் அவங்க முன்னாடி தோன்றி என்ன வரம் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. ரெண்டு பேருமே தங்களுக்கு எந்த காலத்துலயும் அழிவு நேரக்கூடாது அப்படின்ற வரத்தை கேட்டாங்க. அதுக்கு பிரம்மன் அழிவற்ற வரம்லாம் கொடுக்க முடியாது, வேற வரத்தை கேளுங்கன்னு சொல்ல, தங்களுக்கு எந்த ஒரு ஆண் மகனாலையும் மரணம் நிகழக்கூடாது அப்படின்ற வரத்தை கேட்டாங்க. ஏன்னா பெண்கள் அப்படின்னா போர்ல சுலபமா வென்றுடலாம் அப்படின்னு அவங்களோட எண்ணமா இருந்தது. பிரம்மனும் அப்படியே அவங்க கேட்ட வரத்தையும் கொடுத்துட்டாரு. பெற்ற வரத்தினால தங்களுக்கு அழிவே இல்லை அப்படின்ற ஆணவம் தலைக்கு ஏற ஆரம்பிச்சுது. அரக்கர்கள் ரெண்டு பேரும் மூன்று உலகங்களையும் அவங்க வசப்படுத்தி தேவர்களையும் முனிவர்களையும் அடிமைப்படுத்தி சித்திரவதை செய்ய ஆரம்பிச்சாங்க. இதை பொறுக்க முடியாத இந்திரன் மற்றும் தேவர்கள் கைலாயத்துக்கு போய் சிவபெருமான் கிட்ட போய் சொல்ல, சிவபெருமான் பார்வதி தேவியை உற்று நோக்கி தேவர்களை துன்புறுத்தக்கூடிய அரக்கர்களை சம்ஹாரம் செஞ்சு தேவர்களை காத்தருளும்படி சொல்ல, பார்வதி அம்மை துர்க்கையை அழைச்சு சும்பன் மற்றும் நிசும்பனை அழிச்சிட ஆணையும் இடுறா. துர்க்கையும் அந்த உத்தரவை ஏத்துக்கிட்டு பூலோகத்துக்கு வந்து தன்னோட அம்சமாக காளியை படைச்சு தன்னோட படைகளுக்கு தலைவியாக நியமிச்சு காளி தேவி கிட்ட அசுரர்களை எப்படியாவது தந்திரமா பேசி இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வருவாயாக அப்படின்னு சொல்லி அனுப்புறா. அப்படியே காளியும் மோகினி பெண்ணா உருவம் மாறி அசுர லோகத்தையும் அடைஞ்சு அங்க இருந்த சண்டன் மற்றும் முண்டன் இவங்க கிட்ட தங்களோட அரசரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்ல, சண்டனும் முண்டனும் அரக்கர்கள் கிட்ட அனுமதி பெற்றுட்டு மோகினிய அசுரர்களோட சபைக்கு அழைச்சிட்டு செல்றாங்க. அங்க இருந்த அரக்கர்கள் மோகினியோட அழகுல மயங்கி அவளை தங்களுடனே தங்கும்படி சொல்ல, வெகுண்ட மோகினி, நான் வரைவனத்து கௌசிகையின் தோழி, நீங்களோ மூ உலக மன்னர்கள், உங்களோட தகுதிக்கு ஏற்ற கன்னியராய் பார்த்து உடன் சேர்த்து கொள்க அப்படின்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பி தங்களோட இருப்பிடமும் சேர்ந்து கௌசிகையோட கிட்டக்க நிற்கிறா.
அசுரர்களோடு தன் படைத்தளபதியை அவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இடத்துக்கு அனுப்பி எப்படியாவது கௌசிகை மற்றும் மோகினிய அசுர லோகத்துக்கு கொண்டு வரணும்னு உத்தரவிடுறாங்க. அப்படியே படை தளபதியும் கௌசிகை மற்றும் மோகினி ஆகிய காளியோட இருப்பிடம் தேடி வந்து அவங்க கிட்ட தங்களோட அசுர அரசர்களை மணந்து கொள்ளும்படி சொல்ல வெகுண்டு எழுந்த அம்மையோட கோபம் தாங்காம பயந்து அசுரர் படைத்தலைவன் அங்க இருந்து தப்பித்து அசுர லோகத்தையும் அடைஞ்சு தன்னோட அரசர்கள் கிட்ட நடந்ததை சொல்றான். இதை கேட்டு பெரும் கோபம் கொண்ட அரக்கர்கள் தங்களோட படை வீரர்களை திரட்டி போருக்கு அனுப்புறாங்க. முதல்ல தூமலோசனன் தலைமையில போருக்கு வந்த அரக்கர்களை காளியானவள் கோபத்தோடு வீழ்த்தி தூமலோசனனை சம்ஹாரம் செய்றா. அடுத்ததா சண்டன் முண்டன் தலைமையில அரக்கர்கள் போருக்கு வந்து அவங்களோட திறமைகளை வெளிக்காட்ட இறுதியில காளியானவள் தன்னோட வாளால வெட்டி முண்டனையும் சூலத்தால குத்தி சண்டனையும் சம்ஹாரம் செய்றா. அப்போ தேவர்கள் எல்லாரும் பூ மழை பொழிய இருவரோட தலைகளையும் கொண்டு கௌசிகையாகிய துர்க்கையோட காலடியில சமர்ப்பிச்சு வணங்கி நிற்கிறா. கௌசிகை மகிழ்ந்து சண்டமுண்டனை அழிச்சதுனால சாமுண்டி அப்படின்ற நாமத்தை வழங்கி காளியை சிறப்பிச்சா. அதே நேரம் தன்னோட வீரர்கள் மாண்டு போனதை அறிஞ்ச சும்பன் நிசும்பன் ரெண்டு பேரும் அசுர படைகளோடு போருக்கு வர கௌசிகையானவள் தன்னோட உடம்புல இருந்து சப்த மாதர்களாகிய ஏழு பேரையும் படைச்சு அசுரர்களோடு போர் புரிய சப்த மாதர்கள் ஏழு பேரும் சேர்ந்து சும்பனை சம்ஹாரம் செஞ்சிட கௌசிகையானவள் விஸ்வரூபம் கொண்டு நிசும்பனை சூலத்தால குத்தி சம்ஹாரம் செஞ்சா. தேவர்கள் மற்றும் முனிவர்கள் அங்க தோன்றி இந்த காட்சியை கண்டு ஆனந்தம் கொண்டு பூ மழை பொழிந்து துதித்து மகிழ்ந்தாங்க. காளியா தோன்றி தூமலோசனன் சண்டன் மற்றும் முண்டனை சம்ஹாரம் செஞ்ச அம்மை தான் நெல்லை மாகாளி எனும் பிட்டாபுரத்தி அம்மையா திருநெல்வேலி மாநகர்ல வடமேற்குல வடக்கு வாசல் கொண்ட கோவிலோட எல்லை காளியா இருந்து காவல் புரிஞ்சுட்டு வர்றதா திருநெல்வேலி தல புராணத்துல கூறப்பட்டிருக்கு. இந்த கோவில் நடை திறப்பு நேரம் என்ன அப்படின்று பார்த்தோம்னா காலை ஆறு மணியில இருந்து பன்னிரெண்டு மணி வரையிலும் மாலை ஐந்து மணியில இருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். அமைவிடம்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி மாநகரில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவிலுக்கு வடமேற்குல இந்த திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. நகரோட முக்கிய பகுதி அப்படின்றதுனால பேருந்து வசதி அதிகமாகவே இருக்கு. திருநெல்வேலி சந்திப்புல இருந்து மேற்குல சுமார் மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு இந்த கோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம். மற்றும் நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.